ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி பதினேழு. ஓம் அவ்யகிருதோபதேசாய நமக. மௌனமாக உபதேசம் வழங்கக்கூடியவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், பாபாவின் போதனா வழிமுறைகள் பூரணமாக கண்டறியப்படாவிட்டாலும் தட்சிணாமூர்த்தி பாணி என பேசப்படும் வழி அவற்றில் அடங்கியுள்ளது என்று. சித்திரம் படத்தர மூலே என துவங்கும் ஒரு ஸ்லோகம் இதை நன்றாக விவரிக்கிறது. என்ன ஆச்சரியம்! ஆலமரத்தடியில் வயது முதிர்ந்த சீடர்கள் யவன பருவத்திலுள்ள குருவின் காலடியில் அமர்ந்துள்ளனர். குரு சாதிப்பதோ மௌனம். சீடர்கள் சந்தேகங்கள் எல்லாமுமே அகற்றப்பட்டு விடுகின்றன என்பது அதன் பொருள். இயல்பாக ஒருவர் கேட்கலாம், இது எப்படி சாத்தியமாகும் என. பல மகான்கள் பற்றி என்ன பரிமாற்றம் என்ற வாக்கியம் குறிப்பிடப்படுகிறது. அத்தகைய மகாத்மாவின் முன் அமர்ந்த ஒருவர் ஒரு சொல்லும் பேசப்படாமலேயே ஏதோ ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் அல்லது ஏதோ ஒரு சாத்தனையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறப்படாமலேயே அவரது ஜீவன் முழுமையாக அந்த மகாத்மாவால் நிரப்பப்பட்டு ஆட்படுத்தப்பட்டு கருத்து பரிமாற்றம் செய்யப்பட்டு உருவகப்படுத்தப்படுவதை உணர்கிறார். நாராயண ஆச்ரம் என்பவர் பாபாவின் அருகில் உட்கார்ந்தார். எந்தவித வாய்மொழியும் இல்லாமலேயே பாபா பாகுபாடுகள், எல்லாவித பேதங்களும் உண்மையற்றவை, எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக உள்ள ஒன்றே மெய்ப்பொருள் என கருணையுடன் எனக்கு உணர்த்திவிட்டார் என நாராயண ஆச்சிரம் தன்னுடைய அனுபவத்தில் செப்பியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.